ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷிதமாக நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய என் இயேசுவும் நானும் அப்படின்ற தலைப்பில் நம்முடைய மூத்த சகோதரருடைய சில பதில்களை குறித்து நம்ம வந்து தியானிச்சிட்ருக்கிறோம். ஸோ அந்த வகையில் நம்ம இன்றைக்கி ஒரு கேள்வியும் பதிலையும் என்ன பண்ண போகிறோம்னா தியானிக்க போகிறோம். ஸோ அது மிகவும் வந்து பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். அதனால் நீங்கள் நல்லா கவனிச்சுட்டு வாங்க. ஸோ இந்த பதிப்புகளானது வாரத்தில் மூணு நாள் வந்து வெளியாகும். செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை. ஸோ இதை நம்ம ஏற்கனவே சொல்ல நாங்கள் மறந்துருப்போம், அதை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். மூன்று நாள் தான் இது வெளியே வரும்னு நம்ம கவனிக்கிறோம், சரிங்களா? ஒரு சிறிய ஜெபம் பண்ணி இந்த காரியத்துக்குள்ளாக நம்ம கடந்து போகலாம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. தேவரீர், விசேஷமாக எங்களுடைய வாழ்நாட்களில் ஒரு நாளை கூட்டி கொடுத்து மறுபடியுமாக எங்களுடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து இன்னும் அதிகமாக நாங்கள் புரிந்து கொள்வதற்கு நீர் கொடுத்த இந்த வாய்ப்புக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காரியங்களை உம்முடைய வசனத்தோடு நாங்கள் ஒப்பிட்டு பார்த்து நலமான காரியங்களை பிடித்து கொள்ள தெய்வம் நம்மை கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இவை யாவும் எங்கள் மீட்பெரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாவது வருஷத்தில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. கேள்வி கொஞ்சம் நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். பரிபூரணமும் பரிசுத்தமுமான வம்சவழி மற்றும் சுபாவத்திலிருந்து யோசேப்பையும் மரியாளையும் உபயோகப்படுத்தி இயற்கையான முறையில் பூரண மனுஷனாக இயேசுவை தேவன் அதிசயத்தக்க விதமாக பிறப்பிக்க செய்தார் என்று புதிய ஏற்பாட்டில் முதல் அதிகாரம் நம்மை முடிவு செய்ய வழிவகுக்கின்றதா அப்படின்னு கேள்வி.
உடனே புரிஞ்சிருக்காது, பரவாயில்ல. பாருங்க, பரிபூரணமும் பரிசுத்தமுமான வம்சவழி மற்றும் சுபாவத்திலிருந்து அப்படின்னு சொல்றாரு. எதை ஆக்சுவலாக மீன் பண்ண வராரு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்குள்ள கொண்டு வரணும், வெளியில் கொண்டு வரணும். அதற்கு பரிபூர்ணமும் பரிசுத்தமுமான வம்சவழி, ஆரிஜின் அப்படின்னு இங்கிலீஷில் அந்த கொஸ்டின் எழுதியிருப்பாங்க. அது நாற்பத்தி ரெண்டு தலைமுறைகள் இதெல்லாம் தாண்டி இந்த இடத்துல யோசேப்பையும் மரியாளையும் உபயோகப்படுத்தி, ஸோ இந்த நாற்பத்தி ரெண்டு தலைமுறைகள் தாண்டி யோசேப்பையும் மரியாளையும் பயன்படுத்தி இயற்கையான முறையில், இயற்கையான முறையில் அப்படின்னா இப்போ நானும் நீங்களும் எப்படி பிறந்தோமோ அதே மாதிரி தான் நம்முடைய ஆண்டவரும் பிறந்தார்ன்ற மாதிரி இங்கே கொண்டு வராங்க கேள்வியை. சரிங்களா? இயற்கையான முறையில் பூரண மனுஷனாக ஆண்டவர் இயேசுவை தேவன் அதிசயத்தக்க விதமாக பிறப்பிக்க செய்தார் என்று புதிய ஏற்பாட்டில் முதலாம் அதிகாரம் நம்மை முடிவு செய்ய வழிவகுக்கின்றதா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும், சரிங்களா? அதாவது திரும்பவும் நம்ம வந்து கலோக்கியலாக பேசினா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். பரிபூர்ணமும் பரிசுத்தமுமான வம்சவழி வழியாக மற்றும் அந்த சுபாவத்திலிருந்து யோசேப்பும் மரியாளையும் உபயோகப்படுத்தி இயற்கையாகவே நம்முடைய ஆண்டவரை ஒரு பூர்ண மனுஷனாக தேவன் ரொம்ப அதிசயமான வகையில் அவர் வந்து பிறப்பிக்க செய்தார் என்று இந்த புதிய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய முதலாம் அதிகாரம் நம்மளை அப்படிதான் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி நம்ப வைக்குதா, அப்படிதான் அது வழிவகுக்குதா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி என்ன பண்ணியிருக்காங்கன்னா கேட்டிருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு வேளை ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் கேள்வி, சரிங்களா? ஓகே, பதில் நான் பதிலளிக்கிறேன், இல்லை. இந்த முறையில் இது எதையும் போதிக்கிறதில்லை. புரிஞ்சுங்களா? இயற்கையான முறையில் தான் யோசேப் அவர்களுக்கும் மரியாள் அவர்களுக்கும் நம்முடைய இயேசு கிறிஸ்து பிறந்தாரா, அப்படிதான் அந்த முதலாம் அதிகாரம் சொல்ல வருதா அப்படின்னு சொல்லி சொல்ல வரும் பொழுது, இல்லை, இந்த முறையில் இது எதையும் போதிக்கிறதில்லை. இந்த முறையில் இது போதிக்கிறதாக எனது மனதுக்கு தோன்றுகிறதும் இல்லை. அந்த முதலாம் அதிகாரம் அந்த மாதிரி தான் போதிக்கிறதுன்னு சொல்லி கூட சொல்லி கூட என் மனசுல வரவே இல்லை அப்படின்னு சொல்றார்.
ஆண்டவர் இயேசு யோசேப்பு மற்றும் மரியாளுடைய குமாரன் என்றால் நீங்களும் நானும் இருப்பது போல அவரும் வெறும் ஆதாமின் குமாரனாகவே இருந்திருப்பார். இப்போ சிந்திக்கிறதுக்கு பாயிண்ட் கொடுக்குறாரு பார்த்தீங்களா? நம்முடைய ஆண்டவர் இயேசு யோசேப்பு மற்றும் மரியாளுடைய குமாரன் என்றால் நீங்களும் நானும் இருக்கிறது போலவே அவரும் வெறுமனே ஆதாமின் குமாரனாகவே இருந்திருப்பார். நீங்களும் நானும் இருப்பதைப் போல ஆதாமின் பாவத்தை சுதந்திரிப்பதை போலவே அவரும் இருந்திருப்பார். மறுபடியும் வாசிக்கலாம். நீங்களும் நானும் இருப்பதைப் போலவே ஆதாமின் பாவத்தை சுதந்திரிப்பதை போலவே அவரும் இருந்திருப்பார். நீங்களும் நானும் இருப்பதைப் போலவே அவரும் மரண தண்டனையின் கீழ் உள்ளவராகவே இருந்திருப்பார். அதாவது இப்போ நாம் வந்து ஒரு பெற்றோருக்கு பிறந்தோம் இல்லையா, இயற்கையான முறையில். அப்படி பிறந்திருக்கும் பொழுது ஆதாமுடைய அந்த பாவத்தை இப்போ நம்ம சுதந்திரிச்சிருக்கோம், நமக்கு இருக்குது, நாம் மரண தண்டனை கீழாக இருக்கிறோம். அதே போல தான் நம்முடைய ஆண்டவர் இயேசுவும் இருந்திருப்பார் அப்படின்னு சொல்ல வர்றார். மரண தண்டனையின் கீழ் இருந்தால் அவர் தம்மையே ரட்சித்து கொள்ள இயலாதவராக இருந்திருப்பார். சபிக்கப்பட்ட மூலஸ்தானத்திலிருந்து வரும் ஜீவனை கொண்டிராத ஒருவர் தான், இந்த வார்த்தை நல்லா கவனிக்கணும், சபிக்கப்பட்ட மூலஸ்தானத்திலிருந்து வரும் ஜீவனை கொண்டிராத ஒருவர் தான், புரியுதுங்களா? சபிக்கப்பட்ட மூலஸ்தானத்திலிருந்து வரும் ஜீவனை கொண்டிராத ஒருவர் தான் இரட்சகராக இருக்க வேண்டும் என்று வேதாகமம் தெளிவாக போதிக்கின்றது. புரியுதுங்களா? இப்போ நம்ம திரும்ப ஒரு டைம் அதை படிக்கலாமா? மறுபடியும் பாருங்க. நீங்களும் நானும் இருப்பதைப் போலவே ஆதாமின் பாவத்தை சுதந்திரிப்பதைப் போலவே அவரும் இருந்திருப்பார். நீங்களும் நானும் இருப்பதைப் போலவே அவரும் மரண தண்டனையின் கீழ் உள்ளவராகவே இருந்திருப்பார். மரண தண்டனையின் கீழ் இருந்தால் அவர் தம்மையே ரட்சித்து கொள்ள இயலாதவராக இருந்திருப்பார். சபிக்கப்பட்ட மூலஸ்தானத்திலிருந்து வரும் ஜீவனை கொண்டிராத ஒருவர்தான் இரட்சகராக இருக்க வேண்டும் என்று வேதாகமம் தெளிவாக போதிக்கின்றது. அப்ப அந்த ஜீவனானது எங்கிருந்து வரக்கூடாது? சபிக்கப்பட்ட மூலஸ்தானத்திலிருந்து அது வரக்கூடாது.
அப்படி வந்துச்சு அப்படின்னா அவங்க மரண தண்டனைக்கெல்லாம் தான் இருப்பாங்க, அவங்களே ரட்சிக்க முடியாது. ஆதாமுடைய பாவம் அவங்ககிட்ட இருக்கும். அப்போ அந்த மாதிரி ஒரு ஜீவன் இல்லாதவர் தான் ரட்சிக்கவே முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேதாகமம் தெளிவாக போதிக்கின்றதுன்றதை அவர் சொல்றார். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் கடினமாக இருந்ததுன்னா திரும்ப கேளுங்க, நான் ரெண்டு மூணு டைம் ரிப்பீட் பண்ணியிருக்கேன் அந்த இடத்துல. சரிங்களா? ஓகே. ஆனால் வேதாகமம் கூறுவது போல இயேசுவின் ஜீவன் பிதாவிடமிருந்தே வந்தது. கிளியரா அந்த பாயிண்ட் சொல்லிட்டார். அவர் தாமே கூறுவது போல உலகம் உண்டாகிறதுக்கு முன்பே அவர் பிதாவுடன் இருந்தார். பார்த்தீங்களா? அப்போ உலகம் உண்டாகிறதுக்கு முன்பாகவே அவர் பிதா கூட இருந்தார். யோவான் சுவிசேஷம் முதல் அதிகாரத்தில் கூறுவது போல, எந்த இடத்துல? யோவான் ஒன்று ஒன்று இல்லை, சரிங்களா? ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று அப்படின்னு சொல்லிட்டு உண்டானதென்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. இங்கே நமது கர்த்தர் மனுஷீகத்திற்கு முந்தைய நிலையில் இருந்தது உறுதியாக்கப்படுகின்றது. ஸோ இப்போ சொன்ன காரியங்கள்லாம் எதுக்காக சொன்னார்னு சொல்லி பார்க்கும் பொழுது, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத் தோற்றத்துக்கு முன்பாகவே பிதாவுடன் இருந்தார் அப்படின்ற சாட்சியை யோவான் ஒன்று ஒன்று கூறுகின்றது. அப்போ வேதாகமம் அவருடைய முந்தைய நிலையை மிக தெளிவாக காமிச்சிருக்கும் பொழுது சகலமும் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை கொண்டே உண்டாக்கப்பட்டது, அவர் இல்லாமல் ஒன்றுமே உண்டாக்கப்படவில்லை அப்படின்ற அந்த வசனத்தின் சாட்சிகளும் அவர் கொடுக்குறாரு. கொலோசெயர் ஒன்று பதினஞ்சு பதினாறுல இருக்குன்னு நமக்கு தெரியும். ஏன் கொடுக்குறாரு? அவர் இதற்கு முன்பாக பிதாவோடு இருந்தார். அப்போ எப்படிப்பட்ட ஒரு தன்மையிலிருந்தான் அவர் வரவழைக்கப்பட்டிருக்கிறான்னு ஒரு காரியத்தை தான் இந்த இடத்துல சொல்றாரே தவிர அவர் இரண்டு மனிதர்கள் சேர்ந்து உருவாக்கப்பட்டவர் அல்லன்றதை இங்கே நிரூபிச்சுட்டு வரார் இந்த இடத்துல. அப்போ இந்த இரண்டு மனிதர்கள் சேர்ந்து உருவாக்கப்பட்டவர் அவர் கிடையாது அப்படின்றது தான் அந்த முதலாம் அதிகாரம் சொல்ல வரதே தவிர, நீங்க கேட்ட கேள்வியின் அடிப்படையில் ரெண்டு மனிதர்களும் சேர்ந்து இயற்கையான முறையில் தான் ஆண்டவர் இயேசுவை வெளியே கொண்டு வந்தாங்களா அப்படின்ற கோணத்துக்குள்ளாக முதலாம் அதிகாரம் நம்மளை வழி நடத்தலை அப்படின்றத தெளிவுபடுத்துறார். சரிங்களா? அடுத்தது, பிதாவுடன் தமக்கு இருந்த மகிமையை விட்டு தம்மை தாழ்த்தி தூதர் சுபாவத்துடன் நிற்காமல் பவுல் அப்போஸ்தலன் கூறும் விதமாக மனுஷ சுபாவத்திற்கு இறங்கி வந்து. எங்க படிக்கிறோம் நம்ம இதெல்லாமே? பிலிப்பியர்ல ரெண்டாம் அதிகாரத்துல அஞ்சு ஆறுலேருந்து லைனாக படிச்சோன்னா நமக்கு தெரியும். சரிங்களா? இறங்கி வந்து மனுஷனிடத்தில் அல்ல ஸ்திரீனிடத்தில் பிறந்தார். ஸோ அந்த கேட்ட கேள்விக்கும் இதுக்கும் கரெக்டாக நம்ம லிங்க் பண்ணணும். இதை நம்ம மறுபடியும் வாசிக்கலாம்.
பிதாவுடன் தமக்கு இருந்த மகிமையை விட்டு தம்மை தாழ்த்தி தூதர் சுபாவத்துடன் நிற்காமல் பவுல் அப்போஸ்தலன் கூறும் விதமாக மனுஷ சுபாவத்திற்கு இறங்கி வந்து மனுஷனிடத்தில் அல்ல ஸ்திரீனிடத்தில் பிறந்தார். பார்த்தீங்களா? ஆண் கிட்ட இல்லை, இந்த இடத்துல பெண் ஸ்திரீனிடத்தில் பிறந்தார். அவர் உலகத்தை ரட்சிப்பதற்காக நியாயப்பிரமாணத்தின் கீழ் பிறந்தார். அவர் உலகத்தை ரட்சிப்பதற்காக நியாயப்பிரமாணத்தின் கீழ் பிறந்தார். ஆகவே வேதாகமத்தின்படி அனைத்து விஷயங்களும் ஒன்றாக இணைந்துள்ளன. அதனால வேதாகமத்தின் அடிப்படையில் எல்லா காரியங்களும் ஒன்றாக இணைந்துள்ளன. இப்போ நீங்கள் நிதானமாக கேட்கும் பொழுது தான் மேலே சொல்லப்பட்ட கேள்வியும் இங்கே கொடுக்கப்பட்ட பதில்களையும் இணைத்து வாசிக்கும் பொழுது தான் ஒரு முழுமையான புரிதல் கிடைக்குமே தவிர, இல்லைன்னா உங்களுக்கு இடையில இடையில நீங்கள் கேட்கும் பொழுது சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வந்து புரியலையே புரியலையே அப்படியே வரும். அந்த மாதிரி மைண்டை வைக்காமல் இன்னும் கொஞ்சம் நிதானமாக என்ன பண்ணுங்கன்னா உள்ளே போகும் பொழுது திரும்ப திரும்ப நீங்கள் படிச்சிங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு அது புரியும். சரிங்களா? ஆகவே வேதாகமத்தின்படி நல்லா கவனிங்க. ஆகவே வேதாகமத்தின்படி அனைத்து விஷயங்களும் ஒன்றாகவே இணைந்துள்ளன. நாம் யோசேப்பை இதற்குள் கொண்டு வந்தால் எல்லா விஷயத்தையும் பாழாக்கி விடுகிறோம். யோசேப்பு அவர்களை உள்ள கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா எல்லாமே பாழாக போயிடும் அப்படின்னு சொல்றார். ஏன் அப்படின்னா லூக்கா முதலாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தில் நமக்கு நல்லாவே தெரியும், உன்னிடத்தில் பிறப்பது பரிசுத்தம் உள்ளது, அது தேவனுடைய குமாரன் எனப்படும். அதே மாதிரி எபிரேயர் ஏழு இருபத்தி ஆறுலையும் சொல்லப்பட்டிருக்குது, மாசில்லாதவர் குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ நீங்கள் யோசேப்பை கொண்டு வந்து சேர்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா எல்லாமே தவறாகிவிடும். அடுத்தது அடுத்த லைனில் இயேசுவினுடைய பிறப்பில் யோசேப்பின் பங்கு ஏதும் இருப்பதாக எந்த கண்ணோட்டத்தில் பார்த்தாலும் இது உங்களுடைய இரட்சகராகவும் என்னுடையவராகவும் இருக்க முடியாது. பார்த்தீங்களா? யோசேப்பு அவர்களை நம்முடைய ஆண்டவருடைய பிறப்பில் ஏதாவது ஒரு கோணத்தில் உள்ள நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க அப்படி யோசிக்கிறீங்க அப்படின்னா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் இரட்சகராக இருக்கவே முடியாது. இந்த கேள்வியை கேட்டவர் வேதாகம பாடங்கள் ஐந்தாம் வால்யூமில் மாசில்லாதவர் என்ற அதிகாரத்தை படிக்குமாறு நான் ஆலோசனை கூறுகிறேன் அப்படின்னு சொல்றார். பண்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஸோ இந்த கேள்வி நமக்கு பிரயோஜனப்படுமா, பதிலும் பிரயோஜனப்படுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நூறு சதவீதம் பிரயோஜனப்படும். ஏன்னா இனி வரக்கூடிய காலத்தில் எப்படி எப்படிலாம் பிரச்சனைகள் உருவாகிட்டு இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியல. பிசாசனுடைய அஸ்திபாரம் பார்த்தீங்கன்னா, அஸ்திபாரமாக நம்முடைய ஆண்டவரை அடிப்பது தான் அவனுடைய அஸ்திபாரம். அது முடியாது. பட் இருந்தாலுமே அவனுடைய தந்திரங்கள், ஞானங்கள், உலகமும் சபைக்குள்ள அநேகரும் பலவீனமாக இருக்கிறதுனால இந்த காரியங்கள், பிசாசனுடைய காரியங்கள் மிக எளிமையாக அவங்களை ஈர்த்து கொள்ளும். அதனால தான் நமக்கு இவ்வளோ காலங்கள் கடந்ததுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னா இந்த அருமையான வாய்ப்பை பிதாகிய தேவன் ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறார். அப்போது எங்கே வேணாலும் சந்தேகப்படலாம், நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை சந்தேகப்படவே கூடாது. அப்போ இந்த இடத்துல கேட்கப்பட்ட கேள்வி என்ன? ரொம்ப அருமையான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு பாருங்க. பரிபூரணமும் பரிசுத்தமுமான மூலம், ஆரிஜின், அதாவது வம்சவழி வழியாக மற்றும் சுபாவத்திலிருந்து இந்த நாற்பத்தி ரெண்டு தலைமுறைகள் இருந்து யோசேப்பையும் மரியாள் அவர்களையும் உபயோகப்படுத்தி இயற்கையான முறையில் பூரண மனிதனாகிய நம்ம ஆண்டவர் இயேசுவை தேவன் பிறப்பிக்க செய்தாரா? அப்படித்தான் இந்த முதலாம் அதிகாரம், அதாவது மத்தேயு முதலாம் அதிகாரம் சொல்ல வருதா? அப்படிதான் நம்ம வழி நடத்துதான்ற ஒரு கேள்வி. அங்கே பதில் பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை. எந்த சூழ்நிலையுமே அந்த கண்ணோட்டத்துக்குள்ளாக அது இல்லை. ஏன்னா வேதாகமம் மிக மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் சொல்லுது, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து முன்னாடி இருந்த நிலைமை என்ன, எப்படி வந்திருக்கிறாரு. அப்படி வரும்பொழுது அவர் பரிசுத்த ஆவி மூலமாக பிறந்து ஒரு ஸ்திரீனிடத்தில் தான், ஒரு ஸ்திரீன் கிட்ட தான் அவர் பிறக்கணுன்ற காரியத்தையும் நமக்கு சொல்லி காமிச்சிருக்குது. அப்படி தான் அவர் பிறந்திருக்காரு. இந்த இடத்துல யோசேப்பை கொண்டு வர வேண்டிய ஒரு தேவையும் இல்லை, அவசியம் இல்லை. அப்போ நம்முடைய இரட்சகராக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பானது மிகவும் பரிசுத்தமானது அப்படின்னு ஒரு காரியத்தை பார்த்தீங்கன்னா சொல்லி காமிச்சிருக்காரு. அப்போ தொடர்ந்து இந்த காரியங்களை நம்ம தியானிக்கலாம். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஒரு ஜெபம் பண்ணி முடிச்சிடலாம். சர்வ வல்லமையும் மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. விசேஷமாக நீர் ஆசீர்வதித்து கொடுத்த சகல காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் எந்த வகையிலும் விசுவாசத்தை விட்டு வழி விலகாதபடிக்கு தேவன் தாமே கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இவை யாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.